முஸ்லீமா இருந்து இன்னைக்கு அம்மாவை உபாசனை எடுத்து இன்னைக்கு நான் குறிமேடை வச்சிருக்கேன். எனக்கு அதை விட பெருமை என்னன்னா, என்னை யாரெல்லாம் கேவலமா நினைச்சாங்களோ அவங்க என் காலடியில விழ வச்சு மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
நிறையா வந்து நம்ம என்ன சொல்றோமோ அம்மா வந்து அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நல்லா நடத்தி கொடுத்தாங்க. எனக்கு துணையா இருக்காங்க நிறையா.
ஆதியாய் தோன்றி
நிறையா வந்து தெரியாத முகம் கூட எனக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. கூட இருக்க சொந்தக்காரங்க கூட ஹெல்ப் பண்ணல. அம்மா ரூபத்துல யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி
பூமியை
எனக்கு அம்மா கனவுலேயே வந்தாங்க.
ஆஹா, என்ன சொன்னாங்க?
குழந்தை வடிவமா அவங்க
வாரி வாரி
இதனால ஸ்டார்டிங்ல என்னன்னா எனக்கு சில ப்ராப்ளம் வந்தது. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணும்போது அந்த கர்மா நம்மளை விடாது பண்றதுக்கு. ஏன்னா அந்த அம்மா வந்துட்டானா எல்லாமே நம்மளுக்கு கை
கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய் உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும்.
எனக்கு அறிமுகமானது வந்து யூடியூப்ல ஒரு காயின் யாரோ ஒரு அம்மா, அது யாரு ரொம்ப நாள் ஆச்சு, ஆனால் அது அவங்க மூலியமா எனக்கு வராகி அம்மன் அறிமுகமானாங்க. அவங்க வந்து இந்த காயின் நாங்கள் கொடுக்குறோம், அதை வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு 108 போற்றி நாமங்கள்னு சொன்னால் நம்மளுடைய கஷ்டம்லாம் தீரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நான் எப்பவுமே அதுக்கு முன்னாடி நான் அவங்களை கேள்விப்பட்டதே இல்லை வராகி அம்மன். அவங்க மூலியமா நான் கேள்விப்பட்டு அந்த காயின் ஒரு சாரி எல்லாம் வாங்கி நான் வழிபட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரியே எல்லா வாழ்க்கையில நிம்மதியெல்லாம் ஒரு சந்தோஷம் எல்லாம் கிடைச்சிது. அதுக்கப்புறமா தான் இந்த அம்மா எனக்கு அறிமுகமானாங்க, ராஜலட்சுமி அம்மா அறிமுகமானாங்க. சரிண்ணா அதுக்கப்புறமா வந்து பஞ்சமி டைம் எல்லாம் வந்து வந்து நான் இங்கே விளக்கு கடைக்கு வந்துட்டு பூஜையில் கலந்துப்பேன். ஆனால் ரொம்ப கலந்துக்க முடியல. சில என் பொண்ணுங்க அப்படியே கல்யாணம் பண்ணு அப்படின்லாம் இருந்ததுனால இப்போ கொஞ்சம் எடப்பட்டு வந்துச்சு.
பரவாயில்ல.
ஆனால் என்ன சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து கலந்துப்பேன்.
என் ஃப்ரெண்டு மூலமாக தான் வராகி அம்மனை வந்து நான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன், சிங்கிளான பர்சன்னால. அதனால வந்து வராகி அம்மனை வந்து கும்பிட ஆரம்பி அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் ஒரு 2 வருஷமாக நான் கும்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு வந்து நிறையா வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ அம்மா வந்து அதுக்கேற்ற மாதிரி எனக்கு நல்லா நடத்தி கொடுத்தாங்க. எனக்கு துணையாக இருக்காங்க நிறையா.
அம்மா நிறைய நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் பண்ணிருக்காங்க. உங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள்
என்னுடைய வாழ்க்கையில நிறைய, நான் ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். சூசைட் போகிற அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். நிறைய பையனுக்கு இது மாதிரி பைக்லாம் வாங்கி கொடுத்தேன். பைக்லாம் தொலைஞ்சு போயிடுச்சு. சைதாப்பேட்டில் இருக்க அந்த வழக்கு தீர்க்கும் வராகி அம்மனை போய் பார்த்தேன். அப்புறம் அங்கே போய் பார்த்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் நிறையா வந்து தெரியாத முகம் கூட எனக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. கூட இருக்க சொந்தக்காரங்க கூட ஹெல்ப் பண்ணலை. அம்மா ரூபத்தில் யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி எனக்கு அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி எனக்கு அது திருப்பி எனக்கே கிடைச்சது வந்து என்னை நிறைய பேர் பாராட்டினாங்க. ஏன்னா இந்த ஒரு 10 இயர்ஸில் இந்த மாதிரி யாருமே வாங்கினதே இல்லை, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம், அதுவும் ஒரு லேடி ஒரு சிங்கிளாக வந்து வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி என்னை நிறைய பேர் என்னை கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கொஞ்சம் பாராட்டினாங்க.
அது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுலேருந்து தொடர்ந்து அம்மாவுடைய நிறையா வழிபாடு. கோயில் போகலன்னா கூட நான் வீட்டிலேயே இருந்து வழிபடுவேன். வீட்டில் செஞ்சாலும் நம்ம சாமி கும்பிட்டாலும் அம்மா நமக்கு வந்து எல்லா குறையும் வந்து செஞ்சு வைக்கிறாங்க. எனக்கு அதுலேயே எனக்கு வந்து அம்மா வந்து மனப்பூர்வமாக ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுலேருந்து எல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ப்ரோக்ராம்னா போய் பார்ப்பேன்.
ஓகே, அம்மா உங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பத்தி சொல்லலாமா?
அற்புதம்னா எனக்கு அம்மா கனவுலேயே வந்தாங்க.
ஆஹா, என்ன சொன்னாங்க?
குழந்தை வடிவமாக அவங்க ஒருத்தவங்க, நான் காரில் போயிட்டு இருக்கையிலேயே எனக்கு வந்து பேரன் இருக்கான், அதே மாதிரி அவங்க வந்து அதை வச்சுக்கோங்கன்னு கொண்டாந்து கொடுத்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் என்ன குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு தேடி தேடி இப்படி இந்த அலட்சியமாக இருக்காங்களே, குழந்தை யாராருக்கோ குழந்தை எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு பார்த்தா உடம்பெல்லாம் குழந்தை, முகம் மட்டும் வாராகி முகம் அப்படி இருந்துச்சு. அப்புறம் என்ன, நான் வாராகியை ரொம்ப கும்பிடுவேன். தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி எல்லாத்துக்கும் அவள் இல்லாமல் இல்லை வாழ்க்கை எதுவுமே.
ஓகே,
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஊரே தஞ்சாவூர் தான்.
அப்படிங்களா? சந்தோஷம். இன்னும் அவங்களோட ஆசீர்வாதம் நிறைய இருக்கு உங்களுக்கு.
நிறைய இருக்கும்.
என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் இந்த அம்மாவால் எப்படி வந்துச்சுன்னா, நான் ரொம்ப பயந்த சுபாவம். என் பொண்ணு வந்து தனிமையில் இருக்கா, அவங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு பயம் பயம்னுவாங்க. இந்த அம்மாவை என் வீட்டில் நான் வேண்டினேன். என்னுடைய வீட்டில் நான் வேண்டும் போது அவங்களுக்கு அந்த பயம் அங்கே தெரிஞ்சு போச்சு.
ஓ,
நீங்கள் நான் வேண்டும் போதெல்லாம் சொல்வேன், நீங்கள் அங்கே இருங்கம்மா, அந்த பிள்ளைங்களை நீங்கள் பார்த்துக்குங்கம்மா, அவங்க கொஞ்சம் தைரியமாக ஆகட்டும் அப்படின்னு சொன்ன பார்த்து இப்போ அவங்க தைரியமாக இருக்கிறாங்க.
கூட இருந்து பார்த்துக்குங்க.
யார் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க இருந்துக்கிறாங்க தனிமையில்.
ஓகே,
அந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்தது எனக்கு பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த நேரத்துல வாராஹியம்மன் பக்தர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
அந்த அம்மாவை மனசார நம்ம வீட்டில் ஒருத்தரை தாயாகவும் தகப்பனாகவும் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படி நேசிக்கணும். சாமி தானே நேசிக்கிறதை விட இப்படி நம்ம நேசிக்கும் போது அவங்க நம்மளோட கூடயே இருப்பாங்க.
என் பேர் வந்து ஷில்பா. நான் கேகே நகர்லேருந்து வரேன்.
சந்தோஷம். வாராஹியம்மன் உங்களுக்கு எப்படி தெரியும்? எவ்வளவு நாளா வழிபட்டுட்டு இருக்கீங்க? அம்மா உங்களுக்கு நடத்தின அற்புதங்களை பத்தி சொல்லுங்க.
நிறைய அம்மா வந்து தினம் தினம் எனக்கு நடத்திட்டு இருக்கா. இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அது காரணம் என் தேவி வாராகி தண்டினி தண்டநாதா தான். ஏன் அதை நான் சொல்வேன்னா, நான் மதத்தை பற்றி பேசுன்னு யாரும் என்னை தப்பாக நினச்சிக்கணும். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு முஸ்லீம்.
ஓ,
முஸ்லீமாக இருந்து இன்னைக்கு அம்மாவை உபாசனை எடுத்து இன்னைக்கு நான் குறிமேடை வச்சுருக்கேன். எனக்கு அதை விட பெருமை என்னன்னா, என்னை யாரெல்லாம் கேவலமாக நினச்சாங்களோ அவங்க என் காலடியில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க வச்சா. அந்த மாதிரி ஒரு சக்தி உள்ள தேவி அவ, கலியுக ராணி, மகாராணி அவ. இன்னொரு விஷயம் என்னன்னா, என்ன மாதிரி திருநங்கைங்களுக்கு வந்துட்டு லைஃப் என்ன மாதிரி லைஃப் அமையும், எப்படி என்ன படித்து நம்ம என்ன பண்ணாலும் ஒரு கேள்விக்குறி எப்பவுமே இருக்கும்.
இருக்கு.
அப்படி இருக்கிற டைமில் நான் ஒரு பையனை மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அவங்க வீட்டில் நிறைய ப்ராப்ளம் எங்களுக்கு ட்ரபிள் கொடுத்தாங்க. அந்த பையனுக்கு வந்து எப்படி சொல்கிறது, மனசளவில் நிறைய விஷயங்கள், ஏன்னா இப்போ சோசியல் மீடியாவில் நிறைய பார்க்குறீங்க எங்கள் லவ்வு எங்களுடைய இது எப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. அப்போது இந்த அம்மா வந்து யூடியூப்பில் இந்த அம்மாவோட ஃபோட்டோ மட்டும் வந்துட்டு இருந்தது. எனக்கு வந்து சாமி எப்படி கும்பிட்றதுன்னு தெரியாது, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. திடீர்னு நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த அம்மா விக்கிரகம் என்ன பண்ணிட்டேன், லட்சுமி குபேரர் கோயில் போனேன். அப்போ அங்கே போகும்போது என்னாச்சுன்னா, இந்த அம்மா அது ஒரு ஒரு விக்கிரகம் இருந்தது. ஒரு 5 இன்ச்சில. எல்லாம் என்ன சொன்னாங்க, "உனக்கு இதெல்லாம் தேவையா? நீ வந்து ஸ்டேஜ் டான்சர். இதெல்லாம் ஏன் பண்ற?" அப்படின்னு கேட்டாங்க. இல்ல எனக்கு புடிச்சிருக்கு. என் அம்மாவா நான் நெனைக்கிறேன்.
ம்.
அதனால எனக்கு இந்த அம்மாவ நான் வாங்க போறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள, நான் வந்திருக்கிற ஆட்டோ பக்கத்துல பன்றி அப்படியே நிக்குது அந்த இடத்துல.
ஆஹா.
பன்றி நின்னோனே எனக்கு அப்படியே ஷாக்கு. என்னடா இது, இந்த அம்மாவ இப்பதான் வாங்குனோம். இந்த அம்மா வந்துட்டாங்க. கொஞ்சம் தூரம் பார்க்குறேன், அத காணோம். அந்த இடத்துல காணோம்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு, நான் வாங்குன நாளே ஆஷிரா நவராத்திரி நாள் தான். ஆனா எனக்கு அத பத்திலாம் நான் சொல்றேனே, எனக்கு எதுவும் தெரியாது. நான் டெய்லி விளக்கு போட்டு அம்மாக்கு நான் என்னென்ன குக் பண்றேனோ அதெல்லாம் வச்சுட்டுருப்பேன் நானு.
ம்.
நான்வெஜ் யூஸ் பண்ண மாட்டேன். என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுட்டுருந்தேன். இதனால ஸ்டார்ட்டிங்ல என்னன்னா, எனக்கு சில ப்ராப்ளம் வந்தது.
ம். ம்.
ஏன்னா ஒரு நல்ல விஷயம் நம்ம பண்ணும்போது, அந்த கர்மா நம்மள விடாது பண்றதுக்கு. ஏன்னா அந்த அம்மா வந்துட்டான்னா எல்லாமே நம்மளுக்கு கைக்கூடி குடுத்துருவா. அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, இந்த மாரி வந்துட்டு நெறைய ப்ராப்ளங்கள் வந்தது. என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும். "நீ என்ன எப்ப பார்த்தாலும் சாமிக்கே எல்லாம் பண்ற. எது சமைச்சாலும் மொத சாமிக்கு தான் குடுக்குற" அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. எனக்கு அவ தான் முக்கியம்.
ம்.
அவ வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கா. நீங்க அந்த மாரி சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன். ஆனா இன்னைக்கு எங்க வீட்டுக்காரு ஒரு படி மேல நான் ஒரு விஷயம் பண்றேனோ இல்லையோ, தூங்கி ஏஞ்சோனே அந்த தேவிக்கு என்ன தேவையோ அத மொத பண்ணிடுறாரு. அது மாரி நான் வந்து டெய்லி எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அவளுக்கு எல்லாமே போட்டு நான் அழகு பார்ப்பேன்.
சிறப்பு.
இன்னைக்கு நான் அவளால நல்லா இருக்கேன்.
சந்தோஷம்.
அதனால அம்மாவோட பெருமைய பேசுறதுக்கு நான் இங்க வந்திருக்கேன்.
Varahiyum Naanum நிகழ்ச்சியில உங்களை
இதுதான் ஃபஸ்ட்டுங்கய்யா. இப்போ எனக்கு ஒரு மாதம்லாம் வாராஹியம்மனுக்கு நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசைங்க.
ஓகே ஓகே.
படம் வாங்கி வச்சுருக்கேங்க, வீட்டில் வச்சு கும்பிடுங்க. சிலை வாங்கி ஏற்பாடு பண்ணுறது இப்போ முக்கியமாக வந்ததுங்க.
சந்தோஷம்
சிலை வச்சு கோயில் கொண்டாடி இன்னும் ஒரு மாதத்துல கொண்டாடி இங்கேருந்து ஆளுங்களை கூட்டி போகணுங்க.
சந்தோஷம் சந்தோஷம்
அந்த மாதிரி டொனேஷன் புக்கு போட்டு வசூல் பண்ணி வாராயம்மா அம்மான் அருளால் நான் பூசாரி ஆகணும் அம்மாவை வேண்டிக்கிறேன். சிங்களாந்தபுரம் கிராம மக்களுக்கு ஊர் செழிக்க நாடு செழிக்க பயிர் வேளாண்மை நல்லா இருக்க மக்களுக்காக தொண்டு செய்யலாம்னு வாராயம்மனுக்கு பூசாரியாக இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க.
சந்தோஷங்கய்யா.
ஆமாம்
இப்போ உங்களுக்கு வந்து வாராகி அம்மா வந்து அருள் கொடுத்துருக்காங்கல்ல, அதுல உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது விஷயத்த பகிர்ந்துக்க முடியுமா எங்களுக்கு?
ஆமாம். என்ன இல்லை, இப்போ தான் ஒரு மாதம் வந்து அம்மா மேலே நினப்புங்க.
ஓ ஓகே. எப்படி திடீர்னு இந்த ஒரு இது வந்து?
திடீர்னு எனக்கு வந்து ஒரு வாராயம்மன் மைய பூசாரி வந்தாங்க. அவங்ககிட்ட 120,050 கொடுத்தேங்க. அது ஒன்றும் சரியில்லைங்க, அம்மா காப்பாற்றிட்டோம் அப்படின்ட்டு. அப்போ எனக்கு வந்து எனக்கு மாதிரி நிகழ்ச்சி என் ஃபோனுக்கு வந்துச்சுங்க. உடனே அப்பாயின்மெண்ட் போட்டேங்க.
ஓகே.
180 டோக்கனுங்க நம்ம டோக்கனு.
சந்தோஷம், நல்லதுங்க.
ஒரே நடங்க. எனக்கு வந்து இந்த இதுலேயே வந்து எனக்கு சாமி சிலை இங்கே உங்கள் மூலியமாக ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்க கொண்டாடி கொண்டாடி நிகழ்ச்சி கொண்டாடணுங்க.
கண்டிப்பா நடக்கும், நல்லதுங்க.
வசதி போட்டு ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துருங்க. சிலை கிராம ஒரு இடம் தரேன் இருக்காங்க வீட்டு பக்கத்துலேயே வச்சு அம்மானை வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள அம்மானை கொண்டு போய் இங்கே உருவாக்கணுங்க. ரொம்ப அம்மா ரொம்ப அம்மா ஆசை வர நல்லா இருக்குங்க.
சந்தோஷம், நன்றி.